வணக்கம் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஈவன் நம்மளுடைய வீடியோ கமெண்ட் செக்ஷன்லையும் சரி, பல சோஷியல் மீடியாக்களையும் சரி, நம்மளே கூட வந்து ஒரு விடயத்தை சொல்லியிருப்போம். ரவீனா அவர்கள் வந்து தளபதி படம் ஒரு படம் மிஸ் ஆயிட்டுது, ஸோ அடுத்த படத்தோட டாக்ல வந்து இருக்கு அப்படின்னு. ஸோ அதையோட தொடர்ச்சி பல பேர் கேட்டீங்க, ப்ரோ எக்ஸைட்மெண்ட் தாங்க முடியல, ஸோ அதை பற்றி கொஞ்சம் பேசுங்க அப்படின்னு. ஸோ ரவீனா அவர்களுடைய படம் சரிங்களா. ஸோ அவங்க வந்து பிக் பாஸ் முடிச்சிட்டாங்க. பிக் பாஸ் முடிச்சோடனே ஜோடி ஆயு ரெடி. அப்போ அடுத்தது என்ன அப்படி என்பதான் பல பேரோட இது. ஸோ கண்டிப்பாக அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சினிமா. ஸோ அதுதான் எல்லாரோட விஷஸும். ஸோ காத்திருப்போம் என்ன மாதிரி அப்படின்னு, சரிங்களா. ஸோ அடுத்தது மணி மாஸ்டர் அவர்கள், ரவீனா அவர்கள் எப்படியோ அது என்னவோ தெரியல மக்களே, பல விடயங்கள் பல விடயங்கள் வந்து அது கடவுளே இப்படி பண்றாரா இல்லை அது ஒரு கோ இன்சிடெண்டா என்னன்னு தெரியல. ரவீனா அண்ட் மணி சரிங்களா. ஸோ அவங்க ரெண்டு பேரோட லைஃப்லையும் பல விடயங்கள் ஒரே மாதிரி நடக்குது. சண்டே சண்டே வந்து அது சண்டே வந்து ஒரு விடயம் டெலிகாஸ்ட் ஆகும். ஸோ அந்த டெலிகாஸ்ட் ஆகக்குள்ள அதுக்குள்ளே இருக்கிற பல உண்மைகளை வந்து நம்ம பேசலாம், சரிங்களா. ஸோ ஏன்னா ஏன்னா அது பார்க்கக்குள்ள நீங்கள் பார்த்ததுக்கப்புறம் நம்ம அதை பேசினா தான் பல பேருக்கு புரியும், சரிங்களா. ஸோ ஓகே, சண்டே வரைக்கும் காத்துருங்க. ஸோ அப்போ வந்து பல விடயங்கள் புரியும். So okay, Mani and Raveena அவர்களுடைய இடத்துல பல விடயங்கள் ஒரே மாதிரி நடக்குது, சரிங்களா. ஸோ இப்போ ரவி ரவீனா அவர்கள் எப்படி தளபதி படத்தில் ஒரு டாக் இருக்கோ அதே போல் மணி மாஸ்டர் அவர்கள், சாண்டி மாஸ்டர் அவர்கள் தலைவர் ஒன் செவன்டி ஒன்ல டாக் இருக்கு. ஸோ அதை பற்றிய ஒரு அப்டேட் ஒன்று. அப்புறம் ரவீனா அவர்கள் மணி அவர்கள் நடுவில் நீங்க யாருடாப்பா அப்படின்ற மாதிரி சில உண்மைகளை வந்து பேசணும். சரி, அதையும் வந்து நம்ம பேசிடுவோம், சரிங்களா. அப்புறம் அர்ச்சனா அவர்கள் இப்போ மாயாவோட நல்ல மாதிரி அவங்க பிக் பாஸ் முடியறதுக்கு ஒரு ரெண்டு வீக்குக்கு முதலே மாயாவை ஹக் பண்ணி அது அந்த அந்த அது அந்த ஒரு பார்க்கைக்குள்ளேயே எப்படி அர்ச்சனா அவர்கள் மாயா பக்கம் போனாங்க அப்படின்றத பார்க்க முடிஞ்சுது. அதுவும் அவங்களுடைய இன்டர்வியூ அந்த ஒரு ரசிகர்கள் சந்திப்புல அவங்க சொன்னதுக்கு அப்புறம் ஓஹோ கதை அப்படி போதான்னு மக்களுக்கு உண்மைகள் வந்து பல புரிய ஆரம்பிச்சுது, சரிங்களா. அந்த கேரக்டர்ன்ற விடயம் இது வரைக்கும் பிக் பாஸ்ல போன எந்த ஒரு வின்னருமே சொன்னதில்லை, சொல்லவே முடியாது. ஏன்னா பிக் பாஸ்ன்றது ரியாலிட்டி. ஸோ நம்மளோட வாழ்க்கை நம்ம வாழ்றோம். அங்க வந்து கேரக்டர் பண்றதுக்கு இது ஒரு நாடக சீரியலோ இல்ல படமோ இல்ல வெப் சீரிஸோ இல்லை, சரியா. அப்பவே பல மக்கள் திங்க் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ அப்படி இருக்கக்குள்ள இது என்ன மாயா பக்கம் அர்ச்சனா, அர்ச்சனா பக்கம் மாயா, அதை வந்து என்ன அப்படின்னு வந்து பார்க்கலாம், சரிங்களா. ஸோ ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து ரவீனா அவர்கள், தளபதி விஜயண்ணா அவர்கள் அண்ட் வெங்கட் பிரபு சார் அவர்கள். ஸோ அந்த படத்துல வந்து எத்தனை பேர் ஒரு ஆர்டிகல் வாசிச்சிங்க அப்படின்னு எனக்கு தெரியல, ஒரு ஃபேமஸான இதில் வந்துருந்துச்சு.
எனக்கு ஒரு சகோதரி தான் ஷேர் பண்ணியிருந்தாங்க. நான் வந்து ஒரு போன வீக்கே நான் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இலங்கையில் வந்து தளபதி அவர்களுடைய படம் கோட் வந்து எடுக்கப்பட்டு பட்டிருக்குது கொஞ்சம் பார்ட் வந்து, சரிங்களா? ஸோ அதில் வந்து ரவீனா அவர்கள் வந்து இலங்கை பெண்ணாக நடிக்க, அதாவது இலங்கை பெண் கேரக்டருக்கு ரவீனா அவர்கள் சாய்ஸாக இருந்துச்சு. அவங்க பிக் பாஸுக்குள்ளே போனபடியாக கால் ஷீட் கிடைக்கல, அதுக்கப்புறம் ஜோடி ஆயிரடி, ஸோ அதனால் அது மிஸ் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி. எப்படி லியோ படத்தில் ஜனனி மேம் அவர்கள் Bigg Boss six Tamil Janani அவர்கள் வந்தாங்களோ அது போல ஒரு இது ஒன்று. ஸோ அது அது மிஸ் ஆயிட்டுது அப்படின்னு இருக்கீங்களா தளபதி அவர்களுடைய கடைசி படம், இப்போதைக்கு கடைசி படம் அப்படின்றாங்க. பட் என்னுடைய விஷ் தளபதி பல படங்கள் நடிக்கணும். ஸோ அப்போ தளபதி அவர்களுடைய கடைசி படத்திலையும் ரவீனா அவர்களுக்கு விட்டதை பிடிக்க சான்ஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ தளபதி கூட நடிப்பது அப்படி என்பது பல வருடம் சினிமாவில் இருப்பவர்களிருந்து நேற்று வந்தவர்கள் வரைக்கும் ஒரு கனவு. ஸோ அது வந்து ரவீனா அவர்களுக்கு கிடைக்கணும் என்பதுதான் எல்லாரோட இது. அதுவும் விட்டது திரும்ப கிடைக்கிறது என்றது மிகப்பெரிய விடயம். ஸோ காத்திருப்போம் ஆஃபிஷியலி அதோட அப்டேட் வர்ற வரைக்கும். ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த தளபதி அவர்கள் அடுத்த படம் தொடர்பானது இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் ரெண்டு மூணு மாதங்களுக்கு அப்புறம் தான் வெளிவரும். ஸோ ரவீனா அவர்களுடைய நிலைமை இப்போ க்ரௌத் வந்து வேற மாதிரி மக்கள் கொண்டாடுறாங்க அவங்கள. ஸோ கண்டிப்பாக தளபதி கூட அவங்கள பார்க்கலாம், பார்க்கணும் என்பதுதான் நம்மளுடைய வாழ்த்து விஷஸ். ஓகே, அடுத்தது வந்து மணி மாஸ்டர் அவர்கள். இங்க தளபதி அவர்கள் படத்துல ரவீனா அப்படின்ற மாதிரி தான் தலைவர் படத்துல மணி மாஸ்டர் அவர்கள், தலைவரோட வெறித்தனமான ரசிகர் மணி மாஸ்டர் அவர்கள், தலைவர் எங்க இருக்காரோ அங்க போய் மீட் பண்ணிடுவாரு. ஸோ அப்படி இருக்கக்குள்ள இந்த லோகேஷ் அண்ணா அவர்களுடைய ஒன் தலைவர் one seventy one Sandy master அண்ணா அவர்கள் லோகேஷ் அண்ணா படத்துல தவறாம வந்து கொண்டிருக்காரு. ஸோ இப்போ இந்த ஒன் செவன்டி ஒன்ல சாண்டி மாஸ்டர் கொரியோகிராஃபராவோ இல்லை ஆக்டராவோ இல்லை ரெண்டுமே பண்ண சான்சஸ் அதிகம். ஸோ அப்போ மணி மாஸ்டர் அவர்களுக்கும் மணி மாஸ்டர் அவர்கள் and Bigg Boss six Tamil actress Janani ma'am அவர்கள், ஸோ இவங்களுக்கான சான்சஸ் அதிகம் அப்படின்னு பல வலைத்தளங்கள்ல வந்துச்சு. நம்மளும் பல தடவை இதை பற்றி பேசியிருக்கோம். ஸோ அப்படி இருக்கக்குள்ள இதோட ஒஃபிஷியல் அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் ரெண்டாவது வீக்குக்கு அப்படி அப்புறம் தான் அந்த கேஸ்டோட டீட்டெயில்ஸ், நடிப்பவர்களோட டீட்டெயில்ஸ் வரும் அப்படின்னு இருக்காங்க. ஸோ அதனால நம்ம காத்திருப்போம், சரிங்களா? இது கேட்டவர்களுக்கான பதில். So whatever Bigg Boss season செவனுக்கு அப்புறம் இப்போ டாக் ஆஃப் the social மீடியாவாக இருப்பது மணி அவர்கள், ரவீனா அவர்கள், பிரதீப் அண்ணா அவர்கள், he is always trending king, and அப்புறம் விஷ்ணு அவர்கள், சரிங்களா? மீதி நபர்கள் கண்டிப்பாக நம்ம தேடணும், இல்லைன்னா பொய்யா தான் ஏதாவது விடயத்தை அவங்களை பற்றி பேசணும். இதுதான் உண்மை, சரிங்களா? ஓகேம்மா. சரி, அடுத்தது மூணாவது டாபிக் வந்து இப்போ ரவீனா அவர்கள் அண்ட் மணி அவர்கள் அவங்களுக்கு நடுவில் ஒரு என்ன சொல்லுங்க பகையை ஏற்படுத்துறதுக்கு, இல்லை அவங்களோட ரசிகர்களுக்கு இடையில மணி அவர் மணி அவர்களுடைய ரசிகர்கள் ரவீனாவை அட்டாக் பண்ணணும், ரவீனா அவர்களுடைய ரசிகர்கள் வந்து மணி அவர்களை பற்றி ஏதாவது பேசணும் அப்படின்றதுக்காக சில கூட்டம் மும்முரமாக ஒர்க் பண்ணுது. அதில் அர்ச்சனா மேமை கொண்டாடுகின்றவர்களும் இருக்கார்கள். அது அது ஸ்கிரீன்ஷாட் எல்லாம் இருக்கு நம்ம கிட்ட, சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள சொல்ற ஒரே ஒரு விடயம் காமனா, மணி மாஸ்டர் அவர்கள் ரவீனா அவர்களுடைய க்ரோத்தை விஷ் பண்றாங்க.
சப்போர்ட் பண்றாங்க. அதே போலதான் ரவீனா அவர்களும் ரெண்டு பேருமே நல்லா இருக்கணும்னு தான் அவங்க நினைக்கிறாங்க. அவங்களுக்கு இடையில எந்த பகையுமே இல்லை. உள்ளுக்குள்ள நிறைய விடயங்கள் இருக்கு, எல்லாத்தையும் பப்ளிக்கா சொல்லி கொண்டிருக்க முடியாது, சரிங்களா? ஸோ அதனால வழக்கம் போல நீங்க மணி மாஸ்டரோட மணி அண்ணாவோட ரசிகர்கள் ரவீனாவை கொண்டாடுங்க, ரவீனா அவர்களுடைய ரசிகர்கள் மணி மாஸ்டரை கொண்டாடு கொண்டாடுவார்கள், கொண்டாடி கொண்டு தான் இருக்கார்கள். ரெண்டு பேருமே ஒரே மாதிரி தான் பண்றாங்க. இந்த நடுவில் அந்த மூணாவது நபர்கள் இந்த குள்ள நரிகள் பாம்புகளுக்கு இடம் கொடுக்காதீங்க, சரிங்களா? சரி, இதுதான் உண்மை. கூடிய சீக்கிரம் அவங்கள ரெண்டு பேரையும் ஒரு படத்துல பார்ப்போம், அதோட அப்டேட்டே நம்ம சொல்றோம், சரிங்களா? ஓகே, சரி. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா அர்ச்சனா மேம் அவர்கள் மாயாவோட சேர்ந்துட்டாங்க, மாயாவை கொண்டாடுறாங்க அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த தகவல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, சி நான் திரும்பவும் சொல்றேன், அசீம் அவர்கள் எப்படி டைட்டில் வின் பண்ணாங்க அப்படி என்பது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து அவருடைய ஸ்டாண்ட்ல அப்படியே நின்னார். விக்ரமன் இப்படி பண்ணார்னா இப்படிதான் பண்ணாரு, சிவன் கணேசன் இப்படி பண்ணாங்கன்னா இப்படிதான் பண்ணாங்க. அவர் வந்து ஒரு நம்ம ஃப்ரெண்டு நம்ம ஃப்ரெண்டு அப்படின்னு அவர் வந்து பண்ணல. அவர் கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுத்தாரு, நல்ல மாதிரி நடந்துக்கிட்டாரு. அதுக்காக அவர் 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 வந்து தடுமாறையில மாறல, சரிங்களா? ராஜு அவர்களும் அப்படிதான். பிரியங்கா அவர்கள் பாவனி அவர்கள்கிட்ட அவங்க வந்து பேச வேண்டிய இடத்துல இடத்துல அவருடைய பாயிண்ட்ல ஸ்டாண்டா இருந்திருப்பாரு. அதே நேரத்தில் அவர் அந்த அந்த ஒரு அந்த அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுத்து தான் இருந்தார். ஆரி அவர்களும் அப்படிதான், சரிங்களா? அண்ட் ஈவன் ஆர்எஃப் அவர்கள் கூட வந்து அப்படிதான், சரிங்களா? பட் இங்க அர்ச்சனா அவர்களுடைய இடத்துல அவங்க அவங்க வந்து ஃபர்ஸ்ட் வீக்கு ஒரு மாதிரி, அதுக்கப்புறம் அந்த பிக் பாஸ் முடியறதுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பதிமூணு நாட்கள் அவங்க டோட்டலி சேஞ்ச், சரிங்களா? மாயாவோட ஃப்ரெண்ட்ஷிப்பு வேணும். ஈவன் ஃபேமிலி ரவுண்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட மாயாவை ஹக் பண்றது, மாயாவுக்கு மேலே ஏறி உட்கார்ந்து இருந்தது, அப்புறம் மாயா அவர்களை ஒரு இன்ஸ்பிரேஷன் அப்படின்ற மாதிரி ஸ்பீச் பண்ணது. சரி, வெளியில வந்ததுக்கு அப்புறம் உண்மையில தெரிஞ்சதுக்கு அப்புறமாவது மாறுவாங்க அப்படின்னு பார்த்தா பிக் பாஸ் கொண்டாட்டத்திலையும் மாயாவை புகழ்றாங்க, சரியா? ஸோ அதுக்கப்புறம் அந்த ரசிகர்கள் சந்திப்புலையுமே வந்து கிட்டத்தட்ட அவங்களுக்கு இருக்கின்ற நெகட்டிவிட்டியை போக்கணும் என்பதற்காக எல்லாரும் ஒரு கேரக்டர் பண்ணாங்க, அவங்க என்டர்டெயின்மெண்ட் பண்ணாங்க அப்படின்னாங்க. சத்தியமா இதை வந்து பிக் பாஸ் மேனேஜ்மெண்டே அக்செப்ட் பண்ணாது, என்னடா இது அப்படின்னு தான்றாங்க. ஸோ அப்போ சப்போர்ட் பண்ண ரசிகர்களுக்கு வந்து ஒரு என்னடா இது தவறா ஓட் போட்டுட்டோமோ அப்படின்ற மாதிரி தான் இருக்கு, சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள இப்போ நம்ம கமெண்ட் செக்ஷன்லேயே சில பேர் போடுறாங்க, ப்ரோ ஏ டீமே அர்ச்சனா அவர்களை இப்போ அர்ச்சனாவை பற்றி பேசுறல, அவங்கள பற்றி நெகட்டிவிட்டியை சொல்றல, நீ என்ன ப்ரோ அப்படின்னு. ஆமா, எப்படி சொல்லுவாங்க? ஏன்னா மாயா பூர்ணிமா நிஷனுக்கெல்லாம் அவங்க சப்போர்ட் பண்றாங்க, அவங்கள நெகட்டிவிட்டியை குறைக்கத்தானே அவங்க வந்து அந்த ஃபேன்ஸ் மீட்ல ரசிகர்கள் சந்திப்பில் பேசியிருந்தாங்க. அப்ப எப்படியா வந்து அந்த ஏ டீம் வந்து அர்ச்சனா அவர்களை பற்றி தொடர் பண்ண முடியும்? நீங்களே மாட்டிக்கிட்டீங்களே. ஸோ இதுதான் மக்களே ஒரு விடயம் ஒன்று. ஸோ ஓகே, பட் what ever, நான் ஆரம்பத்தில் சொன்னதான், தமிழ் பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் சீசன் ஒன்லேருந்து சீசன் சிக்ஸ் வரைக்கும் டைட்டில் வின் பண்ண நபர்கள் அவர்களுக்கு வர்ற பிரச்சனை அண்ட் அவர்களுடைய ஃபேன் பேஸ் மூலம் வந்து டைட்டிலை வின் பண்ணாங்க. பட் இங்கே அர்ச்சனா மேம் அவர்களை பொறுத்த வரைக்கும் பிரதீப் ஆண்டனி இந்த ஷோவோட வின்னர். ஸோ அப்போ அவர் இல்லை, அவருக்கு ஒரு அநியாயம் நடந்துச்சு. ஸோ அவருக்கு துணை நின்றபடியாக பிரதீப் அண்ணாவோட ரசிகர்கள் இவங்களோட ரசிகர்கள் ரெண்டு பேரோட ஓட்டும் வந்து தான் இவங்க டைட்டில் வின் பண்ணாங்க. அர்ச்சனா மேம் அவர்கள் அந்த ரசிகர்கள் சந்திப்பில் சொன்னதை பிக் பாஸ் நடக்கைக்குள்ள ஈவன் அந்த ஃபினாலே வர முதல் ஒரு மூணு வீக்குக்கு முதல் கூட சொல்லி இருந்தா கண்டிப்பா இன்னைக்கு வின்னர் வந்து வேற யாரோ, மேபி மணி, சரிங்களா? ஸோ இதுதான் உண்மை. நான் உண்மையை பேசுறதுக்கு எப்பயுமே தயங்கினதில்லை, சரிங்களா? நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.